Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பத்தி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேக்ஸுக்கான where to study கொடுக்குறேன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் மூலயமா படிக்கிற செல்ஃபாக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் வந்து ஸ்கெடியூல் கொடுத்துருந்தேன் இல்லையா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மேக்ஸுக்கான where to study நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ எந்தெந்த இடத்துல படிக்கணும், புக்கில் எங்கே இருக்கு, எப்படி வந்து ரிவிஷன் பண்ணணும், எப்படி படிக்கணும், ஸ்கெடியூல்குள்ளே எப்படி நம்ம முடிக்கணும், இது எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் இருக்கு. ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நாங்கள் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு தெளிவா புரியும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது பேட்ச்ல வந்து எங்களால வந்து ஜாயின் பண்ற சுச்சுவேஷன் இல்லை அப்படின்னு சொன்ன ஸ்டூடெண்ட்ஸ்க்காக, யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மட்டுமே செல்ஃபா ப்ரிப்பேர் ஆகுறாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காக மட்டுமே இந்த வீடியோ. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்காக தான் அந்த ஸ்கெடியூல் போட்டது. அவங்களுக்காக தான் பாத்தீங்க அப்படின்னா இந்த மேக்ஸ் where to study நான் கொடுத்துருக்கேன். ஸோ பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் இதை வச்சு இதையும் அதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஓகேங்களா? ஸோ யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் செல்ஃபா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் இந்த இது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஸ்கெடியூல் வந்து நான் நேத்தே கொடுத்துருந்தேன், ஸ்கெடியூல் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு ஸ்கெடியூலையும் அதே இதில் தான் நீங்கள் படிக்கணும். அப்பதான் வந்து ஃபுல்லாக நீங்கள் ஒன் மந்த்துக்கு முன்னாடியே ஃபுல்லாக எல்லா டாப்பிக்கையும் கம்ப்ளீட்டடாக நீங்கள் முடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ where to study பார்க்கலாம். ஸோ ஸ்கெடியூல் ஒன், ஒவ்வொரு ஸ்கெடியூலுக்குமே அந்த டாபிக் இருக்கு இல்லையா, டாபிக் வைஸ் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் ரொம்ப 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 முக்கியமான பிடிஎஃப். ஓகேங்களா? ஸோ இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கணும், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்கும் அப்படின்னா பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கையும் நம்ம வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கான பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த பிளேலிஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது வந்து அந்த பிளேலிஸ்ட்டுக்கே போயிடும். ஓகேங்களா? ஸோ யூடியூப்ல அந்த பிளேலிஸ்ட்டுக்கே போயிடும். நீங்க எந்த இடத்துலையும் போய் சர்ச் பண்ணி தேடிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இந்த லிங்கை மட்டும் கிளிக் பண்ணா போதும். ஓகேங்களா? ஸோ கிளிக் பண்ணி நீங்க என்ன பண்ணிக்கலாம், அந்த வீடியோஸை ஃபுல்லா பார்த்துக்கலாம். ஸோ இங்கே டைமிங்கோட நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. ஒவ்வொரு வீடியோஸுமே ஒவ்வொரு இதுலயும் எத்தனை வீடியோஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதுலயே உங்களுக்கு டைமிங் இருக்கும். முப்பது நிமிஷம், இருபத்தி ரெண்டு நிமிஷம், இருபத்தொன்பது நிமிஷம், இந்த மாதிரி டைமிங்கும் உங்களுக்கு இருக்கும். அந்த டைமிங் பார்த்து உங்களுக்கு அந்த டைமிங் கிடைக்கும் இல்லையா, அந்த ஒரு நாளைக்கு எப்படி கிடைக்கும் இல்லையா, அந்த டைமிங் எப்ப கிடைக்குதோ அப்ப உடனே உட்காந்து பார்த்து இதை முடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்ப நீங்க இந்த டைமிங்கை பார்த்து நீங்க எப்ப படிக்கலாம் அப்படிங்கறத நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொன்றுலையும் நிறைய இருக்கும். அது போக பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக்லையுமே உள்ள நான் வந்து ஒவ்வொரு T N P S C previous question paper நான் உங்களுக்கு நடத்தியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டாபிக்கும் கம்ப்ளீட் ஆனதுமே டாபிக் வைஸ் பாத்தீங்கன்னா ஒரு சில டாபிக்ல உங்களுக்கு ஹோம்ஒர்க் சம் இருக்கும். ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஹோம்ஒர்க் சம்முக்கான எக்ஸ்பிளனேஷனும் நான் அதை இன்னொரு வீடியோல கொடுத்துருப்பேன். அது போக பிஒய்க்யூவும் நான் நடத்தியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ அதையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்ல எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸோ பாருங்க, அதாவது பர்சன்டேஜ் அப்படிங்கிறது செவன்த் புக்கு டேர்ம் த்ரீலையும் எயித்து புக்லையும் இருக்கு. ரெண்டு புக்ல தான் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த ரெண்டையும் நீங்க படிச்சுக்கோங்க. உள்ள போனீங்கனாலே அந்த டாபிக் வைஸ் உங்களுக்கு போட்டு இருக்கும். ஸோ நீங்க என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வீடியோஸ் ஃபுல்லா தெளிவா கவனிச்சு நோட்ல நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கம்பல்சரியா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க நோட் போட்டு எழுதி தான் ஆகணும். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணா மட்டுமே தான் மேக்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ இது அதாவது நோட்டு போடாம சும்மா பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. நீங்க ஃபுல் மார்க் வாங்கணும் அப்படின்னா நாங்க சொல்ற அந்த கைடன்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா மேக்ஸ்க்கு ஒரு நோட்டு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நோட்டு போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா கிளாஸை கவனிச்சு ஒவ்வொரு மாடலும் மாடல் வைஸ் நான் உங்களுக்கு நடத்திருப்பேன் உள்ள. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றுலையுமே நேற்று நான் சொன்னேன் இல்லையா எது எதுல எத்தனை மாடல் இருக்குன்னு, எல்லா மாடல் வைஸுமே நான் ஃபுல்லா நடத்தியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ அந்த மாடல் வைஸ் நீங்க வந்து போட்டு எழுதி அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்ல உங்களுக்கு இங்க எந்தெந்த இடத்துலலாம் இருக்கு அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். அந்த ஸ்கூல் புக்கை எடுத்து ஓகேங்களா, ஸோ அதுல இருக்கிற கொஸ்டின் அந்த சம்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் schedule two L C M and H C F அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி போய்க்கலாம். ஸோ பாருங்க, இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை வீடியோஸ் இருக்குன்னு பாருங்க பாருங்க. ஸோ மாடல் ஏழு வீடியோ இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா ஹோம்ஒர்க் சம், ஹோம்ஒர்க் சம் எக்ஸ்பிளனேஷனும் நான் கொடுத்துருக்கேன். அது போக பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல கேட்டதும் சால்வ் பண்ணியிருக்கோம். அது போக ஈக்குவேஷன் டைப்ல, அதாவது பார்த்தீங்கன்னா பல்லுறுப்பு கோவை சால்வ் பண்றதையும் நான் சால்வ் பண்ணி கொடுத்துருக்கேன். அதாவது இருக்கிற எல்லா மாடலுமே நான் கம்பைன் பண்ணி நடத்தி தான் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோஸை மட்டும் நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த டைமிங் பார்த்துக்கோங்க. இந்த டைமிங்குள்ள ஃபுல்லா எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணணும். அப்போ அந்த டைமிங் உங்களுக்கு ஒரு நாளைக்கு என்னைக்கு கிடைக்குதோ, அதாவது இப்போ ஒரு நாள் இருக்கு அப்படின்னா காலையில எந்திரிச்சதுமே சீக்கிரமா எந்திரிச்சு ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பண்ண முடியுமா, அந்த டைமிங்ல பாருங்க. இல்ல ஏதோ ஒரு டைம் கேப் அதுக்குன்னு ஒதுக்கி இந்த டைமிங்கை மட்டும் ஒதுக்கி அப்படியே ஃபுல்லா பார்த்துக்கணும். ஓகே, அப்பப்ப பார்க்க கூடாது. ஒரு வீடியோ எடுத்தீங்க அப்படின்னா அதை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணி படிச்சீங்கன்னா தான் ஒரு படிச்ச முழு திருப்தி உங்களுக்கே கிடைக்கும். இல்ல ஒரு வீடியோ பிச்சு பிச்சு நான் அப்பப்ப அப்பப்ப பாக்குறேன் அப்படின்னா அது படிச்ச மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால இப்போ நான் போடுறேன் அப்படின்னா பாருங்க, குறைஞ்சபட்சம் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளதான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு சில வீடியோ தான் அதிகமா போகும். அந்த ஹாஃப் அன் ஹவர் உங்களால ஒதுக்க முடிஞ்சது அப்படின்னா ஈஸியா நீங்க ஒதுக்கி ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பிளேலிஸ்ட்டை ஃபுல்லா ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ்த் டேர்ம் டூலையும் எயித்து நைன்த்து டென்த் இந்த மூணு புக்லையுமே எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் இருக்கு. ஸோ அதை வந்து உங்களோட ப்ராக்டிஸ்க்கு யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ வீடியோஸை ஃபுல்லா தெளிவா பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லாம் மாடல் வைஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுலேயும் உங்களுக்கு ஸ்கூல் புக் சம்மும் வரும். ஓகேங்களா? ஸோ வீடியோஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்கூல் புக் சம்மும் இருக்கும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் இருக்கும், இம்பார்ட்டன்ட் கொஸ்டினும் இருக்கும். எல்லாம் கலந்து தான் நான் நடத்தியிருப்பேன். அது போக ப்ரீவியஸ் கொஸ்டின்னே நான் தனியாக நடத்தியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் பார்த்து ஃபுல்லாக முடிச்சதுக்கு அப்புறம் மாடல் வைஸ் இருக்கும். ஸோ கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் ஸ்கூல் புக்ல எந்தெந்த இடத்துல இருக்கோ நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, ஸோ அந்த ஸ்கூல் புக்ல இருக்க எல்லா சம்ஸையும் நம்ம நடத்தின மாடல் வச்சு நீங்களா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது என்ன, அது வந்து டெஸ்ட் போட்டு பார்க்குற மாதிரி தான் இல்லையா? ஸோ ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். நீங்களே டெஸ்ட் போட்டு பார்க்குற மாதிரி தான். ஸோ ஸ்கூல் புக்ல கம்பல்சரியா நீங்க வந்து என்ன பண்ணணும், நீங்களே டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கணும். ஸோ ஸ்கூல் புக்லயே கடைசியா உங்களுக்கு வந்து ஆன்சரும் கொடுத்துருவாங்க இல்லையா? ஸோ நீங்க என்ன பண்ணணும், ஃபுல்லா எடுத்து எழுதி பார்த்ததுக்கு அப்புறம் ஆன்சர் செக் பண்ணி கரெக்டா இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். ஸோ இது எல்லாமே உங்களோட செல்ஃப் வேல்யூவேஷன் வேல்யூவேஷன் தான். ஓகேங்களா? ஸோ நீங்க வந்து எந்த அளவுக்கு அந்த சம்மா அந்த மாடலை நீங்க கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது நீங்களா ஒரு சம்மை ஒர்க் அவுட் பண்ணி ஆன்சர் கொண்டு வந்து பார்த்தா மட்டுமே தான் தெரியும். ஓகேங்களா? அதனாலதான் ஸ்கூல் புக் சம்மை நீங்க வந்து ப்ராக்டிஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றேன். அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்கெடியூல் த்ரீ பாத்தீங்கன்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன். அதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாடல்ஸ் நிறைய இருக்கும். ஸோ அது போக பாருங்க ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் நடத்திருப்பேன். ஸோ ஹோம்ஒர்க் சம் உள்ள வந்து ஹோம்ஒர்க் சம் நான் கொடுக்குறேன் அப்படின்னா அதை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டு ஓகேங்களா. ஸோ நீங்க வந்து ஆன்சர் செக் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஆன்சர் வரல அப்படின்னா கூட ஹோம்ஒர்க் சம்முக்கும் நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ அப்ப சப்போஸ் உங்களுக்கு தெரியல இல்ல ஆன்சர் வரல அப்படின்னா அதை பார்த்து நீங்க அதுக்கப்புறம் திருத்திக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணிக்கலாம், அடுத்தடுத்த சம் பார்த்துக்கலாம். ஸோ ஸ்கூல் புக் சம்ல பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்து செவன்த்ல மட்டும்தான் இருக்கு. Sixth term one seventh term ஒன்ல தான் உங்களுக்கு ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் இருக்கு. ஸோ அதை வந்து நீங்க உங்களோட ப்ராக்டிஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்ப அந்த நான் சொன்னேன் இல்லையா, ஃபுல்லா அந்த டைம் கேப் ஒன் வீக் இருக்கு. Saturday to Sunday one week இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஒன் வீக்ல என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா நாலு நாள் அஞ்சு நாள் இல்லைன்னா மேக்சிமம் அஞ்சு நாள் எடுத்துக்கோங்க. அஞ்சு நாள் எடுத்து ஃபுல்லா நீங்க அந்த வீடியோஸ் ஃபுல்லா பார்த்து அதுக்கப்புறம் அதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கறது, அந்த இதை நோட்ல காப்பி பண்றது, இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டு அந்த ஆறாவது நாள் வந்து என்ன பண்ணுங்க, school book sum, previous year question paper இந்த மாதிரி எடுத்து சால்வ் பண்ணி பாருங்க. நீங்களே வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து ஆன்சர் கரெக்டா வருதா அப்படின்னு செக் பண்ணா மட்டுமே தான் அது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். இல்ல அப்படின்னா கண்டிப்பா அது புரியலன்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? சோ நம்ம சம் போடும்போது தெளிவா அதுக்கு முன்னாடி போட்ட போட்ட எல்லாத்தையுமே அப்ளை பண்ணி பார்த்து ஆன்சர் வருதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து ஸ்கெடியூல் ஃபோர் பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன். சிம்பிளிஃபிகேஷன் அப்படிங்கிற டாபிக் தான் சிம்பிளா இருக்கும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 நிறைய இருக்கும். பாருங்க எத்தனை வீடியோஸ் நம்ம நடத்தியிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை வீடியோஸ் வந்திருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா? ஸோ இத்தனை வீடியோஸும் இருக்கு. ஓகேங்களா? ஒவ்வொன்றிலையும் மாடல்ஸ் நிறைய இருக்கும். நீங்க வந்து ஃபுல்லா பார்த்ததுக்கு அப்புறம் பாருங்க, ஹோம்ஒர்க் சம்முக்கும் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இடையில இடையில ஹோம்ஒர்க் சம்மும் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதையும் பார்த்துட்டு ஹோம்ஒர்க் சம்முக்கான எக்ஸ்பிளனேஷனையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் நான் கொடுத்துருக்கேன். பாருங்க, ஒரு மணி நேரம் நடத்திருக்கேன். அப்ப அதுல எத்தனை சம்ஸ் இருக்குன்னு பாருங்க, டுவெண்ட்டி ஃபைவ் சம்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்ப இருபத்தஞ்சுமே உங்களுக்கு என்னது சிம்பிளிஃபிகேஷன் கொஸ்டின் தான். அப்போ அதை வந்து நீங்க ப்ராக்டிஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல எல்லா இடத்துலயுமே இருக்கு பாருங்க. சிக்ஸ்த்ல term one term two term த்ரீலையும், செவன்த்ல term one term two term த்ரீல, எயித்துல நைன்த்ல டென்த்லன்னு இருக்கிற எல்லா புக்லயுமே இருக்கு. அது எல்லாத்தையுமே நீங்க என்ன பண்ணிக்கணும், ப்ராக்டிஸ்க்காக யூஸ் பண்ணிக்கணும். ஸோ நிறைய இருக்கு சிம்பிளிஃபிகேஷன். ஓகேங்களா? நான் சொன்ன மாதிரி சிம்பிளிஃபிகேஷனா டாபிக் தான் சிம்பிள், பட் உள்ள நிறைய இருக்கும், கண்டென்ட் நிறைய இருக்கும். ஓகேங்களா? ஸோ தெளிவா படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ லிங்கை மட்டும் கிளிக் பண்ணா போதும். ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்கெடியூல் ஃபைவ்ல logical reasoning. logical reasoning பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்ல கிடையாது. அப்படி இப்படின்னு தேடி கண்டுபிடிச்சா கூட ஒரு ரெண்டு இல்ல மூணு கொஸ்டின் உங்களால தேடி கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? அதுவும் logical reasoning அப்படின்னு டாபிக் எல்லாம் போட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க.
ஸோ logical reasoning அப்படிங்கிறது அவுட் ஆஃப் புக் தான் ஃபுல்லாவே. ஸோ இந்த பிளேலிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நடத்திருப்பேன் ஓகேங்களா. ஸோ நிறைய வீடியோஸ், நிறைய வந்து உங்களுக்கு சம்ஸ் இருக்கும். ஸோ நிறைய இருக்கு ஓகேங்களா. ஸோ எல்லாத்தையுமே நீங்க என்ன பண்ணிக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க எல்லாமே இருக்கும், கேலண்டர், கவுண்ட் ஆஃப் ஃபிகர் எல்லாமே இருக்கும் ஓகேங்களா. ஸோ இதுல ஃபுல்லா நீங்க தெளிவா தர வாய்க்கணும். ஸோ புக்ல கிடையாது, தெளிவா புரிஞ்சுக்கோங்க. மற்ற டாபிக் எல்லாமே புக்ல இருக்கு, logical reasoning புக்ல கிடையாது. அடுத்து ஏஜ் ப்ராப்ளமும் டைசன் ப்ராபபிலிட்டியும், இது உங்களுக்கு நான் சொன்னது இல்லையா, அதாவது லாஜிக்கல் ரீசனிங்கும் உங்களுக்கு வரும், ஆனா ரெண்டா படிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ ஏஜ் ப்ராப்ளம் பொறுத்த வரைக்கும் இந்த ஒரே வீடியோ தான், ஒன் ஹவர் ஓகேங்களா. ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா ஏஜ் ப்ராப்ளத்துக்கு வேற எந்த இதையுமே நீங்க பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கிற எல்லாத்தையுமே தூக்கிட்டு வந்து போட்டிருக்கு ஓகேங்களா. ஸோ அதாவது எல்லா மாடலும் கவர் ஆயிருக்கும். அடுத்து பாருங்க, இது எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்னா சிக்ஸ்த் டேர்ம் ஒன்ல, செவன்த் டேர்ம் ஒன்ல, எயித்து நைன்த்து டென்த் புக்ல எல்லாத்துலயுமே இருக்கு ஓகேங்களா. ஸோ அங்கங்க ரெண்டு ரெண்டு சம்மா தான் இருக்கு ஓகேங்களா. ஸோ நீங்க அந்த ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா போதும், வேற எதையுமே நீங்க பார்க்க வேணாம் ஓகேங்களா. ஸோ ஃபுல்லா அதுலயே இருக்கும், நீங்க அதையே ஃபுல்லா படிச்சு தெரிஞ்சுக்கலாம். அதுலயே டைசன் ப்ராபபிலிட்டி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தமா நாலு வீடியோஸ் இருக்கும் ஓகேங்களா. ஸோ அதுல வந்து டைசன் ப்ராபபிலிட்டி, டைஸ் அப்படிங்கிறது ஒரே வீடியோ தான், ப்ராபபிலிட்டி ரெண்டே வீடியோ தான். அத அதோட பி பிஒய்க்கு இருக்கு இல்லையா, அதுதான் ஒரு வீடியோ எக்ஸ்ட்ராவா வரும். ஸோ இந்த டைஸ் அப்படிங்கிற அந்த இது பாத்தீங்க அப்படின்னா புக்ல கிடையாது ஓகேங்களா. ஸோ இந்த ஒரு வீடியோ இருக்கு இல்லையா, நாற்பது நிமிஷம் இருக்க இந்த ஒரு வீடியோ புக்ல கிடையாது ஓகேங்களா. ஸோ டைஸ் அப்படிங்கிறது ப்ராபபிலிட்டியில தான் கொடுத்துருப்பாங்க, நிகழ்தகவுல தான் உங்களுக்கு பகடை கணக்கு இருக்கும். ஆனா எக்ஸாம்ல எப்படி கேட்பாங்க அப்படின்னா பகடையோட ரெண்டு தோற்றம் மூன்று தோற்றம் கொடுத்துட்டு மூணுக்கு ஆப்போசிட்ல என்ன வரும், ஒண்ணுக்கு ஆப்போசிட்ல என்ன வரும், இந்த மாதிரி எல்லாம் கேள்விகள் இருக்கும். பட் அது வந்து புக்ல கிடையாது, தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஓகேங்களா. ஸோ இந்த ஒரு வீடியோ அவுட் ஆஃப் புக் தான், புக்ல கிடையாது. அதனால அது அது இல்லாம இதுலதான் அதிகமா கேள்விகள் கேட்பாங்க. ஸோ இதை தெளிவா பார்த்து வச்சுக்கோங்க ஓகேங்களா. மற்றபடி ப்ராபபிலிட்டி உங்களுக்கு இருக்கு புக்ல. ஸோ அது பாத்தீங்கன்னா நைன்த் டென்த் புக்ல இருக்கும். ஸோ ப்ராபபிலிட்டியில டைஸ் வரும், அதையும் தெளிவா பார்த்துக்கணும். இது வந்து டைஸை மட்டுமே சொல்லியிருப்பாங்க, அதாவது பகடையோட மூன்று பக்கங்கள் இரண்டு பக்கங்கள் கொடுத்துட்டு அதுல மூணுக்கு ஆப்போசிட் என்ன, ரெண்டுக்கு ஆப்போசிட் என்ன, இந்த மாதிரி கேட்பாங்க. அதுக்கப்புறம் பகடையோட விரிந்த நிலை கொடுத்துட்டு அதை மடக்கும் போது எந்த இது வரும் எந்த இது வராது அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி பகடையோட மூடிய நிலை கொடுத்துட்டு விரிக்கும் போது எந்த இது வரும் எந்த இது வராது அந்த மாதிரி எல்லாம் கேட்பாங்க. ஸோ அது எல்லாமே புக்ல கிடையாது ஓகேங்களா. ஸோ தெளிவா தெரிஞ்சு படிங்க, எது எது புக்ல இருக்கு எது எது இல்லை அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சு படிக்கணும் ஓகேங்களா. அடுத்து ஸ்கெடியூல் செவன் பாத்தீங்கன்னா ஏபிஜிபி, அதுல பாருங்க எத்தனை வீடியோஸ் இருக்குன்னு ஓகேங்களா. ஸோ இந்த இதுதான். ஸோ இது ஃபுல்லா பார்த்துட்டு ஓகேங்களா. ஸோ ஏபிஜிபி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபார்முலாஸ் தான் வரும். ஃபார்முலாஸ் படிச்சு எந்த மாதிரி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சா போதும். இதுல பார்ட் ஃபோர் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது ஓகேங்களா. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு தொடர் அப்படிங்கிற மாதிரி ஒன்று வரும். ஸோ அது ரொம்ப முக்கியமானது, அதை பார்த்துக்கோங்க.
அதே போக பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் சம்முக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன், பிஒய்க்யூ நடத்திருக்கேன். ஸோ எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஸோ பாருங்க, பிஒய்க்யூ இருபத்தஞ்சு சம் ஏபிஜிபியில் மட்டுமே தான். ஸோ எல்லாத்தையும் நீங்க கம்ப்ளீட் பண்ணணும். டென்த் புக்ல மட்டும்தான் இருக்கு ஏபிஜிபி. ஓகேங்களா? ஸோ ஃபுல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் டென்த் புக்ல இருக்கிறத ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஸ்கெடியூல் எட்டுல பாத்தீங்கன்னா Mensuration two D. So two டில உங்களுக்கு வந்து எத்தனை வீடியோ இருக்குன்னா ஒன்பது வீடியோ இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலா ஒரே பிளேலிஸ்ட் தான். Mensuration பொறுத்த வரைக்கும் டூ டி த்ரீ டி எல்லாமே ஒரே பிளேலிஸ்ட் தான். ஆனால் ஒன்று டு ஒன்பது தான் உங்களுக்கு டூ டியில் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த பிளேலிஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஸோ இருக்கிற எல்லாத்தையுமே, அதாவது உங்களுக்கு வந்து அந்த ஷேப்பை பற்றி ஒன்றுமே தெரியாது, ஃபார்முலாஸ் எப்படி வந்ததுன்னு தெரியாது. ஓகேங்களா? ஸோ ஈஸியாக நான் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஓகேங்களா? ஸோ அளவியல் பேசிக்லேருந்தே நான் சொல்லி கொடுத்துருப்பேன். ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, இப்போ ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க பார்த்தா கூட தெளிவாக புரியும். அந்த அளவுக்கு வந்து நான் நடத்தியிருக்கேன். ஓகேங்களா? அதனால தெளிவா கவனிங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப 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 முக்கியமானது அளவியல். ஸோ தெளிவா படிங்க. பாருங்க எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்னா சிக்ஸ்த் டேர்ம் டு டேர்ம் த்ரீலையும், செவன்த் டேர்ம் ஒன் டேர்ம் டூலையும், எயித்து நைன்த் புக்லையும் உங்களுக்கு டூ டி இருக்கு. ஓகேங்களா? ஸோ எயித்து நைன்த்ல உங்களுக்கு த்ரீ டியும் கலந்து வரும். ஓகேங்களா? ஸோ இதுல மட்டும்தான் உங்களுக்கு டூ டி, த்ரீ டி இதுல கலந்து வரும். நான் பின்னாடி சொல்லியிருக்கேன். பாருங்க, ஸ்கெடியூல் நைன்ல பாத்தீங்கன்னா Mensuration த்ரீ டி, அதே பிளேலிஸ்ட்ல பார்ட் பத்துல இருந்து பதினேழு வரைக்கும் உங்களுக்கு வரும். அது போக பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி நீங்க படிச்சுக்கலாம். இது பாத்தீங்கன்னா எயித்து நைன்த் டென்த் புக்ல த்ரீ டி இருக்கும். ஸோ த்ரீ டிலையும் என்னென்ன ஷேப் இருக்கோ எல்லாத்தையுமே நான் நடத்தியிருப்பேன். ஸோ ஒரு சில இதெல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரடியா காட்டி நடத்திருப்பேன். ஓகேங்களா? ஸோ வீடியோஸா காட்டி நடத்திருப்பேன். அப்ப ஈஸியா உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ கான்செப்ட் ரொம்ப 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 முக்கியம் அளவியல் பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ தெளிவா படிச்சுக்கலாம். பட் நீங்க தான் அதை யூஸ் பண்ணிக்கணும். உங்க கையில தான் இருக்கு. இருபத்தஞ்சு மார்க் நீங்க எடுக்கிறதும் எடுக்காம இருக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு. ஸோ தெளிவா என்னென்ன அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சு படிங்க. ஓகேங்களா? ஸோ புரிஞ்சு படிக்கும் போது அது எப்பயுமே மறக்காது. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல உங்களுக்கு வீடியோஸ் இருக்கும், அதுவாக பிஒய்க்யூ இருக்கும். ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஹோம்ஒர்க் சம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். ஸோ இந்த பிளேலிஸ்ட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் போயிட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளா சொல்லி கொடுத்துருப்பேன். நீங்க தெளிவா படிச்சுக்கலாம். ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா செவன்த் புக்கு டேர்ம் த்ரீல இருக்கு. நீங்க அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஸ்கெடியூல் லெவன்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதே மாதிரி தான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டையும் ரொம்ப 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 சிம்பிளா ஃபார்முலாஸே யூஸ் பண்ணாம. ஓகேங்களா? ஸோ ஃபார்முலாஸ் சொல்லியிருப்பேன், இதுதான் ஃபார்முலான்னு சொல்லியிருப்பேன். பட் ஃபார்முலாஸே யூஸ் பண்ணாம எப்படி நம்ம வந்து சம் போடலாம் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ தெளிவா டீட்டெயில்டா புரியுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ தெளிவா கவனிச்சு படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எயித்து புக்ல இருக்கு, நீங்க ப்ராக்டிஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்கெடியூல் பன்னெண்டு பாத்தீங்க அப்படின்னா time and work. Time and work ரொம்ப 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 முக்கியமான டாபிக். அதுலயும் உங்களுக்கு வீடியோஸ் இருக்கும், பிஒய்க்யூ இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது பாத்தீங்க அப்படின்னா செவன்த் டேர்ம் ஒன்லையும் எயித்து புக்லையும் இருக்கு. ஸோ கிளாஸை ஃபுல்லா தெளிவா கவனிங்க. கவனிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்கூல் புக் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பிஒய்க்யூ இருந்ததுன்னா பிஒய்க்யூ எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ இந்த ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணா போதும். ஓகேங்களா?
அடுத்து ஸ்கெடியூல் பதிமூணு பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜ் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஆவரேஜ்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு வீடியோ இருக்கும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல ரெண்டு வீடியோ இருக்கும். ஓகேங்களா? அது போக பி பிஒய்க்யூ இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்க படிச்சுக்கலாம். ஸோ இதுல பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்னா sixth term one, seventh term three, eighth, ninth, டென்த்துன்னு இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் புக்ல இருக்கும். ஸோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஆவரேஜ் ஆவரேஜ் ரெண்டுமே பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வராது அப்படிங்கிறதுக்காக விடக்கூடாது. ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, பிஒய்க்யூல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால பாருங்க, பிஒய்க்யூல நான் நடத்திருப்பேன். ஸோ பிஒய்க்யூல கேட்டுதான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால இது வரைக்கும் நடத்தல, கேட்கல, இதெல்லாமே இல்லை அப்படின்னு படிக்காம விடக்கூடாது, படிச்சுட்டு போகணும். இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுக்கணும்னா இந்த பதினஞ்சு டாபிக் ரொம்ப முக்கியமானது, ஃபுல்லா படிச்சிருங்க. அடுத்து ஸ்கெடியூல் பதினாலு பாத்தீங்கன்னா profit and loss. Profit and loss மொத்தமே நாலே வீடியோ தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நடத்திருப்பேன். ஸோ அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த இடத்துல இருக்குன்னா sixth term two, seventh term three, eighth புக்ல இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதாவது பர்சன்டேஜ் மாதிரியே தான் இருக்கும் ப்ராஃபிட் அண்ட் லாஸ். ஸோ ஈஸியா நீங்க படிச்சுக்கலாம். அதனால தான் நம்ம இதை கடைசியா கொடுத்தோம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஸ்கெடியூல் வைஸ் இருக்கும். ஓகேங்களா? ஆனா எனக்கு வந்து பேசிக்கே தெரியாது மேம், ஒரு சில இடத்துல வந்து டிவிஷன் எப்படி பண்றதுன்னு தெரியாது, மல்டிபிளிகேஷன் எப்படி பண்றதுன்னு தெரியாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு தசமம் இருந்ததுன்னா எப்படி கூட்டுறது பெருக்கிறது, அதே மாதிரி பின்னம் இருந்ததுன்னா எப்படி கூட்டுறது பெருக்கிறது, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இது நம்பர்ஸ்க்கான டிவிசிபிலிட்டி ரூல், இது எல்லாமே எனக்கு தெரியாது மேம், இதெல்லாம் எப்படி கத்துக்கிறது அப்படின்னா அதுக்கும் நான் வந்து பிளேலிஸ்ட் வச்சிருக்கேன். ஸோ பேசிக் மேக்ஸ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த பிளேலிஸ்ட்ல இருக்க வீடியோஸை தெளிவா கவனிங்க. ரொம்ப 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 பொறுமையா நான் நடத்தியிருப்பேன். பேசிக் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றவங்க நீங்க இந்த பிளேலிஸ்ட்ல இருக்க வீடியோஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து கிளாஸ் பார்க்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? ஸோ இதுல இருக்க வீடியோஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ எல்லாத்தையுமே அந்த போர்ட் மாஸ் ரூல் எல்லாமே நடத்தியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் தெளிவா படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து உள்ள என்ட்ரி ஆகும். ஓகேங்களா? எதுவுமே தெரியாம மேக்ஸை படிக்க ஸ்டார்ட் பண்றதுக்கு பதிலா இந்த மாதிரி படிச்சுட்டு போங்க. இது வந்து பேசிக் எனக்கு தெரியாதுன்னு சொல்றவங்களுக்கு மட்டும்தான். எனக்கு வந்து பேசிக் தெரியும் ஓரளவுக்கு ஓகே, ஆனா சம்ஸ் வந்து என் டாபிக்ல இருக்க சம்ஸ் தான் எனக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஸ்ட்ரைட்டா வந்து என்னென்ன ஸ்கெடியூல் வைஸ் கொடுத்துருக்குமோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு தெரியாது பேசிக்ல இருந்து படிச்சா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பேசிக் மேக்ஸை மிஸ் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? இது போக இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே உங்களோட ரிவிஷனுக்கு. ஓகேங்களா? So important hundred sum school book sum இருக்கும். இதுல பாத்தீங்க அப்படின்னா வெறும் ஸ்கூல் புக் சம் மட்டும்தான் இருக்கும், நூறு சம் இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஒரு வீடியோக்கு பாத்தீங்கன்னா மூணே சம் தான் இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப அதிகமாலாம் இருக்காது, வெறும் மூணே சம். மொத்தமா முப்பத்தி நாலு வீடியோ இருக்கும். சும்மா ஒரு காஃபி குடிக்கிற டைம் இல்ல ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற சம் இந்த டைம்ல நீங்க எடுத்து பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டு இது பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ ஒரு வெறும் மூணே சம் எவ்வளவு நேரம் ஆயிட போகுது. ஓகேங்களா? ஸோ நமக்கு ஆன்சர் வருது அப்படிங்கிறது ஈஸியாக நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் இல்லையா? ஸோ இந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வீடியோ அந்த பிளேலிஸ்ட் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் ஒவ்வொன்றிலையும் மூணு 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 சம்ஸ் இருக்கும், முப்பத்தி நாலு வீடியோ இருக்கும். ஸோ தெளிவாக பார்த்து அந்த நூறு சம்மையுமே நூறுமே ஸ்கூல் புக் சம் தான். ஓகேங்களா? நீங்கள் தெளிவாக பார்த்து என்னென்ன மாதிரி இருக்கு அந்த நூறுமே முக்கியமான சம்ஸ் தான், தெளிவாக பார்த்துக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா இப்போ கரண்டா MATHS PYQ REASONING PYQன்னு five hundred five hundred sum போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது, பட் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சம் உங்களுக்கு கலந்து வரும். ரீசனிங்க்கு மட்டுமே ஃபைவ் ஹண்ட்ரட், அது போக மேக்ஸ்ல அந்த மீதி இருக்க டாபிக் இருக்கு இல்லையா, அந்த எல்லா டாபிக் கலந்து பிஒய்க்யூல என்னென்ன கேட்டிருக்காங்களோ அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சம் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அந்த ரெண்டுலையுமே கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்கலாம். ஸோ கரண்டா அது போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ மேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு வீடியோஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரீசனிங் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வீடியோஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒவ்வொன்றிலையுமே ஐந்து ஐந்து கேள்விகள் வரும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஃபுல்லா ஹண்ட்ரட் சம்க்கு மேல போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்க வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அது எல்லாமே உங்களோட ரிவிஷன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ படிக்கிறத பிளேலிஸ்ட்ல இருக்கிறத படிங்க. ஓகேங்களா? ஸோ ஃபுல்லா பிளேலிஸ்ட்ல என்னென்ன இருக்கோ எல்லா மாடலும் ஃபுல்லா படிங்க. படிச்சுட்டு அப்பப்ப பாத்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் சம் ஆகட்டும், பிஒய்க்யூ ஆகட்டும், பிஒய்க்யூ சீரீஸே போயிட்டு தான் இருக்கு இல்லையா? ஸோ பிஒய்க்யூ ஆகட்டும், ஸ்கூல் புக் சம் ஆகட்டும், இது எல்லாத்தையும் உங்களோட ப்ராக்டிஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். டெஸ்ட் போட்டு பார்க்கறது நீங்க இந்த மாதிரி டெஸ்ட் போட்டு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா நோட்டு போட்டுட்டு ஃபுல்லா கிளாஸ் கவனிச்சு நோட்ல ஹிண்ட்ஸ் எடுத்து படிச்சு அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? ஸோ ஹோம்ஒர்க் சம் உங்களுக்கு அந்த வீடியோஸ்ல இருக்கும், அந்த ஹோம்ஒர்க் சம் அட்டன் பண்ணிக்கலாம். அது போக ஸ்கூல் புக் சம் இருக்கு, ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ பிவைக்யூ நடத்திட்டு இருக்கேன், அதையும் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இது போக அடிஷ்னலா உங்களுக்கு வேற ஏதாவது பிவைக்யூ இருக்கு, இல்லை வேற ஏதாவது புக்கு வாங்கி வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி எல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்க அது எல்லாமே யூஸ் பண்ணி உங்களோட ப்ராக்டிஸ்க்கு உங்களோட டெஸ்ட்டுக்குன்னு அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணி இந்த ஒரு நூத்தி இருபது நாள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதை ஃபுல்லா ஃபாலோ பண்ணி நீங்க படிச்சீங்க அப்படின்னா கம்பல்சரியா உங்களால மேக்ஸ்ல ஃபுல் மார்க் எடுக்க முடியும். இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுக்க முடியும், கம்பல்சரியா எடுக்க முடியும். அது யாரா இருந்தாலுமே. இது வரைக்கும் நான் மேக்ஸ்ல மார்க் எடுத்தது இல்லை, இல்ல பத்து மார்க் தான் எடுப்பேன், பதினஞ்சு மார்க் தான் எடுப்பேன், எப்படி இருந்தாலுமே உங்களால முழு மதிப்பெண் எடுக்க முடியும். ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவா புரிஞ்சு படிச்சு எழுதிட்டு போகணும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஷார்ட்கட் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கங்க வீடியோஸ்ல எந்த இடத்துல தேவையோ அதுக்கான இடத்துல நான் ஷார்ட்கட் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த ஷார்ட்கட்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். But full and full shortcut base பண்ணி போகாம கான்செப்ட் வைஸ் போங்க. கான்செப்ட் வைஸ் போனீங்க அப்படின்னா எப்பயுமே அது கை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கொஸ்டின் கேட்டா கூட நம்மளால டக்குன்னு அட்டன் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நம்ம அந்த ஷார்ட்கட்ல பார்த்து எல்லாம் அப்படின்னோம் புரியாம படிச்சுட்டு போனோம் அப்படின்னா அந்த ட்விஸ்ட் ஆகும்போது நமக்கு தெரியாம போயிடும். ஓகேங்களா? ஸோ அந்த ட்விஸ்ட்டை கூட நீங்க வந்து தெரிஞ்சு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா கான்செப்ட் ரொம்ப முக்கியம். ஸோ கான்செப்ட் வைஸ் தெளிவா உங்களுக்கு பொறுமையாவே எல்லா கிளாஸஸும் இருக்கும். தெளிவா தரவா படிச்சுட்டு ப்ரிப்பேர் ஆயிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்ப இருந்தே ஃபாலோ பண்ணிக்கோ ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த பிடிஎஃப் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC maths அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல தான் நான் கொடுப்பேன். ஓகேங்களா? நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி டெலிகிராம் சேனல்ல ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பிடிஎஃப் மஸ்ட் நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிஎஃப்ல இருக்க அந்த லிங்க்கை கிளிக் பண்ணாலே நீங்க வந்து அந்த வீடியோஸ்க்கு போயிடலாம். இதுக்காக வந்து தனியா வந்து நீங்க வந்து அந்த உள்ள போய் நம்மளோட utm போய், அதாவது Uma TNPSC maths YouTube சேனலுக்குள்ள போய் பிளேலிஸ்ட்டுக்குள்ள போய் அதுக்கப்புறம் அதை சர்ச் பண்ணி எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ நீங்க இந்த பிளேலிஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணாலே தாராளமா உங்களுக்கு யூடியூப் ஓப்பன் ஆகும். நீங்க அந்த பிளேலிஸ்டே ஓப்பன் ஆகும். நீங்க என்னென்ன வீடியோ பார்க்கணுமோ அடுத்தடுத்து நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ கம்பல்சரியா அந்த Uma TNPSC maths அப்படிங்கிற டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு நீங்க பிடிஎஃப் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி செல்ஃபா வந்து யூடியூப், அதாவது யூடியூப் மூலியமா செல்ஃபா வந்து tnpsc எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் இது யூஸ் ஆகட்டும். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம வேற ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவோட பார்க்கலாம். So maths where to study கொடுத்துட்டு ஸோ தெளிவாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? Thank you.